வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததில்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. நண்பர்களே, பொதுவாக வந்து அன்பு காமிக்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான். சில நேரங்களில் அந்த அன்பால் கூட ஒருத்தங்க ஏமாந்து போயிருக்கலாம் வாழ்க்கையில். ஆனால் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் எந்த கஷ்டமே வராது. அன்பை வச்சு ஏமாத்துனவங்க தான் இறுதியில் கஷ்டப்படுவாங்க, உண்மையான அன்பை இழந்ததுக்காக. ஸோ நீங்கள் இதனால் வருத்தப்படாதுங்க, உங்கள் லைஃப்பை நல்லபடியாக வாழுங்க. அமைதியை விட உயர்ந்த சந்தோஷம் இந்த பூமியில் வேறொன்றும் இல்லை. நண்பர்களே, அமைதியை விட இந்த உலகத்தில் சந்தோஷமான ஒரு விஷயம் எதுவுமே இருக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். எல்லா பிரச்சனைகளையும் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் அமைதியாக உட்காந்து நம்ம யோசிச்சோன்னாலே நமக்கு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நண்பர்களே, பொதுவாகவே நம்மளோட வாழ்க்கையில் வந்து அமைதியான சூழ்நிலைகளையும் சந்தோஷமான சூழ்நிலைகளையும் நம்ம தான் உருவாக்கிக்கிடணும். நன்றி நண்பர்களே.